திண்டுக்கல் பழைய பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே புது பஸ் ஸ்டாண்ட் ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ரெனோவேஷன் ஒன்றுமே இல்லை, சும்மா ஒப்புக்கு சப்பா தான் வேலை பண்ணியிருக்காங்க. ஷெல்டரே இல்லை, ஜனங்கள்லாம் வெளியில தான் நிற்கணுமாக்குது. கரூர் பஸ்ஸுங்க, அது தாராபுரம் கோட்டை, திண்டுக்கல் தேவக்கோட்டை. இந்த பஸ்ஸெல்லாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வம். நத்தம், திருப்பத்தூர். நான் எத்தனையோ வாட்டி தேவக்கோட்டை காரைக்குடியிலேருந்து திண்டுக்கல் வர பார்த்துருக்கேன். பஸ்ஸுங்க இருக்கிறதே இல்லை, பஸ்ஸுங்களே இல்லை. ஆனால் இங்கே ஒரு கரூர் பஸ் நிற்கிது. ஃபுல் டிஃப்ரெண்ட் ரூட்டான், திண்டுக்கல் கரூர் பாளையம் ரூட்டான். திருப்பூருக்கு தான் எக்கச்சக்கமான ஜனங்க காத்துன்னு இருக்காங்க திருப்பூர் போகிறதுக்கு. அந்த பஸ்ஸில் போட்டால் வேணாவான்னு தெரில. புது ரூட்டு, அதே நேரத்தில் நைட்டில் என்னத்த புது ரூட்டு பார்க்குறதுன்னு சொல்லிட்டு சேலம் பஸ் வந்துச்சு. ஸோ இந்த பஸ்ஸை ட்ரை பண்ணுறேன். இந்த பஸ்ஸு நான் பார்த்ததே இல்லை. ஸோ இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். முன்னாடி உட்காருன்னு சொன்னால் அவங்க உட்கார விடல. அதுதான் எரிச்சல். காலியாக இருந்தாலும் விடுறதில்ல முன்னாடி உட்காரத்துக்கு. அது ஃபுல் ஆயிடுச்சு பஸ்ஸு. 21 ஸ்டாப் இருக்குது திண்டுக்கல்லேருந்து கரூர். டிக்கெட் கம்மி தான், சீப்பு, ஆர்டினரி பஸ்ஸு. இந்த பஸ் பார்க்கவே சாப்பிட்றதும் சாப்பிடல. நான் இன்றைக்கி திண்டுக்கல் என்ன சாப்பிட்லான்னு இருந்தேன். திண்டுக்கல் இது வரைக்கும் எதுவுமே சாப்பிட்டதில்லை. அங்கே அக்கம் பக்கத்தில் என்ன பால் கொழுக்கட்டைன்னுலாம் சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி என்ன கிடைக்கும் ஹோட்டலுன்னு பார்க்கலான்னு இருந்தேன். பஸ் வந்துடவே அப்படியே கிளம்பிட்டேன். திண்டுக்கல் பிரியாணியும் சாப்பிட்டதில்லை நான் இது வரைக்கும். என்றைக்கு தான் ஒரு நாள் அதுவும் சாப்பிட்ணும். நாகா ஃபுட்ஸ். இது வந்து ஒரு லோக்கல் பஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க ஜனங்க. நிறைய நிறைய ஸ்டாப்பு. ஸோ அதான் இந்த ரூட்டில் பஸ்ஸுங்க கம்மி. ஸோ அதுதான் லோக்கல் பஸ் மாதிரி இது யூஸ் பண்ணுறாங்க. GTN group of institutions.
இப்போ தான் ரயில்வே ட்ராக் பார்த்தேன். ஸோ இது வந்து railway route, Dindigul Karur railway route இது. கரூர் நாமக்கல் கூட மோகனூர் மேலே போவோம், அதுவும் ரயில்வே ரூட்டு தான், ஷார்ட் ரூட்டு. ரயில்வே லைன் பக்கத்துலேயே வருது, டார்க்காக இருக்கிறதுனால தெரியுதில்ல. குளத்தூர் இதுவும் பரவாயில்ல, 4 லைன் தான். டிராஃபிக் அவ்வளோ இல்லை, பஸ்ஸுங்களும் காணும், ஆனாலும் 4 லைன் பண்ணியிருக்காங்க. தொட்டனம்பட்டி ரோட்டில் ஒன்றும் வீடுங்களும் காணும், ரொம்ப கம்மி வீடு, கம்மி ஜனங்க, பஸ்ஸு ஒன்று கூட வரல எதிர்க்க. Eriodu ஒரு பஸ் பார்த்தோமே எதிர்க்க.
Kovilur ஜனங்களே காணோம், எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. மணி 10 தான் ஆச்சு.
என்ன, அதாவது ஐயர் வச்சு புண்ணியம் பண்றது.
பாளையம். இந்த ஊர் பேர் குஜிலியாம் பாளையம். டீக்கு நிறுத்திருக்காங்க. இதுதான் பாளையம்.
ரெனால்டு தான் காலேஜ் போல. ரெண்டாவது டீக்காக நிற்கிறாங்க. 70 கிலோமீட்டர் கரூர்லேருந்து திண்டுக்கல். அதுவும் 4 லேன் ரோடு, ரோடு காலி அடிக்குது. அவர் இன்னும் ஓட்டவே மாட்டேன்றாரு, ஏன்னு தெரியல. 3 மணி நேரம், 3 hours for 70 kilometers. Still Karur is 17 kilometers away. இந்த ஊர் பேர் பச்சைப்பட்டி. இன்னும் பிரிவுன்னு போட்டிருக்கு, ஜல்லிப்பட்டி பிரிவு. கூகுளில் பார்த்தா பச்சைப்பட்டின்னு காமிக்குது. சரி, புது ரூட்டில் வரலான்னு வந்தேன், பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. Velliyanai, Trichy.
அமராவதி, அமராவதி நதி. கடைசியில் கரூர் வந்து சேர்ந்துட்டேன். இது புது அனுபவம், புது ரூட் போனேன், லேட் ஆச்சு, பரவாயில்ல. நிறைய பேர் காத்துன்னு இருக்காங்க, பஸ்ஸு கிடைக்குமான்னு தெரில சேலமுக்கு. இப்போ பார்க்கலாம்.